நெல்லை மேலப்பாளையம் நபிநகர் ஹாஜி நேபு மஞ்சி முகமது இஸ்மாயில் நினைவரங்கத்தில் ஜவஹர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி மற்றும் அஸ்மத் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி 49ஆம் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அஸ்மத் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி 49ஆம் ஆண்டு விழாவில் மேலப்பாளையம் ஜரீனா பாத்திமா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் இன்ஜினியர் SK குதா முகமது தலைமை தாங்கினார். மேலப்பாளையம் அஸ்மத் ஜவஹர் பள்ளி புரவலர் மூப்பன் சையது பாத்து, தாளாளர் பாத்திமா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அஸ்மத் ஜவஹர் பள்ளிகள் கல்வி ஆலோசகர் இன்ஜினியர் NM Majeed வரவேற்புரையாற்றினார். அஸ்மத் பள்ளி முதல்வர் M Nasrin Banu ஆண்டறிக்கை வாசித்தார். அஸ்மத் பள்ளி நிறுவனர் மற்றும் வருவாய்த்துறை பணி நிறைவு M இரசியா பேகம், நெல்லை நெடுஞ்சாலைத்துறை தரக்கட்டுப்பாடு உதவி பொறியாளர் இன்ஜினியர் NM Mohammed Liaquat Ali Khan வாழ்த்துரை வழங்கினார். மேலப்பாளையம் அன்னை ஹஜ்ரா பெண்கள் கல்லூரி முதல்வர் K Rajab Fathima சிறப்புரையாற்றினார். அஸ்மத் பள்ளி ஆசிரியை M Ponmathi நன்றியுரை கூறினார். பள்ளியின் ஆசிரியைகள் M Marsooka, ZM vision Maimoon Ali Fathima ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். இவ்விழாவில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரிய ஆசிரியைகள் பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை ஜவஹர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி மற்றும் அஸ்மத் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி நிர்வாகம் செய்திருந்தது.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.